மனம் ஏதுவாக இருக்கும் பொழுது ஆரம்பியுங்கள். பிள்ளையின் குழந்தை பருவத்தில இருந்தே அதுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கல்வியும் பயிற்சியும் தொடங்கப்படணும். குழந்தை பருவத்துல எந்த தாக்கத்தையும் உடனே ஏற்றுக்கொள்ளும்படியா மனம் இருக்கும். கல்வியை துவங்குவதற்கு இதுவே ஏதுவான சமயமா இருக்குது. இப்ப கற்றுக் கொடுக்கப்படும் பாடங்களும் நினைவுல இருந்து மறையாது. நல்ல பள்ளியாக விளங்கும் இல்லத்துல தொட்டில்ல இருந்து வயது வரும் வரை பிள்ளைகள் பயிற்றுவிக்கப்படணும். எந்த ஒரு நல்ல கல்வி ஸ்தாபனத்திலையும் ஆசிரியர்கள் தங்கள் அறிவை வளர்த்து கொள்வதை நம்ம அறிவோம். இல்ல பள்ளியின் முதன்மையான ஆசிரியரான தாயும் வாழ்க்கையின் முக்கிய பாடங்களை கற்கணும். சரியான வார்த்தைகளை பேசுவது பெற்றோரின் கடமை. ஒவ்வொரு நாளும் பெற்றோரும் கிறிஸ்துவின் பள்ளியில இருந்து பாடங்களை படிக்கணும். அவர் அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறவராய் இருக்கிறார். தேவனுடைய நித்திய அன்பை பற்றிய பாடங்கள் பிள்ளைகளுக்கும் இல்லத்துல கற்றுக் கொடுக்கப்படணும். இப்படி கற்றுக் கொடுக்கும் போது பகுத்தறிவு முழுமையா வளருவதற்கு முன்பாகவே பிள்ளைகள் சரியான ஆவிய பெற்றோர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வாங்க.